என்ன நடக்குது இங்க? ஒரே சத்தமா இருக்கு. அக்கா, நான் சமையல எல்லாத்தையும் செக் பண்ண சொன்னனே, எல்லாத்தையும் செக் பண்ணீங்களா? டேஸ்ட் எல்லாம் சரியா இருக்குல்ல?
எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேம்மா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்ப சூப்பரா இல்லையா? என்னங்க, உங்களை செக் பண்ண சொன்னனே, உங்களுக்கு எப்படி இருந்தது? சூப்பரா இருந்தது, அமோகமா இருந்தது, அழகா அடடா இருந்தது.
அனு, உன் தம்பி வரான். சரி, அதுக்கு எதுக்கு வீட்டையே போட்டு ரெண்டா உடைச்சுக்கிட்டு இருக்க? பொறுமையா வேலை பாரு.
அக்கா, அவனை பார்த்து 1.5 வருஷம் ஆகுது, எப்ப பாப்போன்னு இருக்கு. படபட படபடன்னு வருது. சரி, நான் போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என்னதான் நம்ம தாங்கு தாங்குன்னு தாங்குனாலும் அண்ணன் தம்பிங்க வீட்டுக்கு வராங்கன்னா வீட்டை ரெண்டு ஆக்கிடுறாங்களே.
ஆமா குழந்தா, என்ன பண்றது? நீங்க எல்லாம் பிறந்ததுலேருந்து சாகர வரைக்கும் ஒரே வீட்டுல ஒன்னா இருக்கீங்க. நாங்க அப்படியா? பிறந்து வளர்ந்த வீட்டை விட்டுட்டு உங்க வீட்டுல வந்து உட்கார்றோம். எப்ப வாதனை பாக்குறோம். அதுவும் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அப்படிதான் இருக்கும்.
அப்புறம் ரகு, எப்படி இருக்க? வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா இருக்கேன் மாமா, வேலையெல்லாம் நல்லா போகுது. இப்பதான் ஓரளவுக்கு செட் ஆயிருக்கு.
ஆபீஸ்ல எல்லாம் நல்லா பழகுறாங்களா? சரௌண்டிங்லாம் எப்படி இருக்கு?
கடவுள் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு மாமா. எல்லாரும் நல்லா பழகுறாங்க. போக போக தான் தெரியும்.
சரிப்பா, உன் பொண்டாட்டி எப்படி இருக்கா? நல்லா இருக்கால்ல?
ஆ, நல்லா இருக்காக்கா. நான் இங்க ஆபீஸ் முடிச்சுட்டு அந்த பதைக்கு வந்துட்டேன். இப்பதானே சேர்ந்திருக்கேன். இப்போதைக்கு லீவே கிடைக்காது. எப்ப லீவ் கொடுப்பாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அதான் நான் மட்டும் இப்ப அக்கா வந்து பார்த்துட்டு போலாம், அப்புறமா ஃப்ரீயா இருக்கிறப்ப அவளை கூட்டிட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
ஓ அப்படியாப்பா, நேரா ஆபீஸ்ல இருந்தா வரியா? சரி சரி, அப்ப அக்கா வந்து ஏதாவது பேசிட்டு இருங்க, நான் இவ அக்காட்ட ஏதாவது சாப்பிட கொடுத்து விட்றேன்.
ஓகே மாமா.
இதுக்கப்புறம் ரகுவும் அனுவும் அடிக்கடி மீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பக்கத்துலயே ஒர்க்கிங் பிளேஸ் இருக்குங்கிறதுனால வேலையை முடிச்சுட்டு அக்கா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போனா. அப்படி ஒரு நாள் வந்தப்ப,
ரகு, நான் உனக்கு வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்து வரட்டுமா?
அக்கா இப்பதானே சாப்பிட்டேன். வயித்தை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடு. அப்புறம் அது வேலை செஞ்சு வேலை செஞ்சு வெடிச்சிட போகுது. சரி, சாப்பிட்றது குடிக்கிறது திங்கிறது இதெல்லாம் விடு. ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அக்கா, நான் இங்க உன் வீட்டுக்கு வந்துட்டு போறது உன் மாமியார் வீட்டுல ஒருத்தருக்கு பிடிக்கலையோ? புரியுதுக்கா. நான் கேட்கறது உனக்கு என்னடா இவன் இப்படி கேட்கான் அப்படின்னு தான் தோணும். இருந்தாலும் எனக்கு அப்படி தோணுது, ஏன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நான் இன்னைக்கு உள்ள வந்தோம்ல, அப்போ ஓரக்கத்தி அந்த அக்கா என்கிட்ட நல்லாவே பேசல. மூஞ்சி கொடுத்து மூஞ்சி கொடுத்துன்னு சொல்றதை விட சிரிக்க கூட இல்லைன்னா பாத்துக்கோ. ஏன்
டேய், அப்பெல்லாம் எதுவும் இருக்காதுடா, உனக்கு சும்மா தோணி இருக்குமா இருக்கும்.
இல்லக்கா, உன் ஓரக்கத்தி உன் மச்சா வீட்ட என்னை பத்தி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் கிராஸ் பண்ணி வரவும் பேச்சு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. எனக்கு புரியுது, உன் மாமியா வீட்டை பத்தி சொல்றேன், உனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
கஷ்டப்பட என்னடா இருக்கு, நம்மளும் மத்தவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட வேண்டியது தானே.
அக்கா, நம்ம மத்தவங்கள பத்தி நல்லா தான் நினைப்போம், அவங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு நல்லா ஜாலியா சந்தோஷமா அன்பா பழகுவோம். ஆனா அவங்க அப்படியே இருக்க மாட்டாங்க அக்கா, உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வச்சுதான் பழகுவாங்க.
ஆமாடா, என்ன பண்றது, வெளியே பேசுனாங்கன்னா பதிலுக்கு பதில் சொல்லலாம். மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசினா நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு?
அக்கா, இந்த டிவி எப்ப வாங்கின?
நாங்க எங்கடா வாங்கினோம், இது முன்னால நான் கல்யாணம் பண்ணி வர்றதுக்கு முன்னாடியே இந்த ரூம்ல தான் இருந்தது.
என்னக்கா டிவி இது? எல்லாரும் ஸ்மார்ட் டிவி அது இதுன்னு எவ்வளவு அப்டேட்டா இருக்காங்க. நீ என்னன்னா இன்னும் இந்த ஓட்ட டிவி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்க. ஆ அக்கா, சொல்ல மறந்துட்டேனே. அதான் உன் ஓரக்கத்தி ரூம் வழியா கிராஸ் பண்ணி வரப்ப பார்த்தேன், கூப்பிட்டாங்க உள்ள வானாங்க. அப்ப போய் பார்த்தா எவ்வளோ பெரிய டிவி, இப்போ வந்திருக்க மாடல், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. சோத்துல பாதி சோறு இருக்கு. எப்பா கொஞ்சம் தேட்டரோன்னு அசந்து போயிட்டேன். நீ என்னடான்னு இந்த ஓட்ட டிவி வச்சிருக்க, உனக்கு மட்டும் பழைய டிவி, அவங்களுக்கு மட்டும் புது டிவியா?
டேய், அவங்க ரூம்ல இந்த டிவி ரிப்பேர் ஆயிடுச்சுடா, அதனால புது டிவி வாங்கினாங்க. சரி, வாங்குறப்ப இப்ப லேட்டஸ்டா இருக்கிறத வாங்கலாமேன்னு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி தாண்டா வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்ப பொங்கல் வருதுல்ல, அதுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க, அதுல தான் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கேட்டாங்கன்னா என் மாமியா எவ்வளவு ரூபானாலும் அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க.
இப்ப என்ன சொல்ல வரேக்கா, அவங்க கேட்டா எல்லா பைசாவும் கொடுத்துருவாங்க, உனக்குன்னா ஒரு பைசா கொடுப்பாங்களா? யோசிச்சு பாரு. ஏன்க்கா இப்படி முட்டாளா இருக்க? உன்னை உன் ஓரக்கத்தை நல்லா முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. நீயும் மண்டைய மண்டைய ஆட்டுற பூம்பு மாடு மாதிரி. கல்யாணம் நடந்து உன்னை விட்ட மறுநாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாக்குறேன், எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறது நீ. ஆனா பணம் எல்லாம் அவங்களுக்கு. நீ இப்படி இருந்தனா அவங்க அப்படித்தானே இருப்பாங்க. அக்கா, நான் சொன்னாலும் பாரு, ஏதாவது சொல்லு, ஒரு செலவு இருக்கு, பணம் கொடுங்க அத்தைன்னு கேளு. உங்க அத்தை கொடுக்கவே மாட்டாங்க.
டேய் சும்மா இரு.
அக்கா, எனக்கு தெரிஞ்சவங்க என் கூட வேலை பார்க்கறவங்க தான். அவங்க மாமியார் வீட்டுல எதுக்கு எடுத்தாலும் சரி சரி நாங்க இவங்க சம்பளத்தையும் கொண்டு போய் கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? மாமியாரும் மூத்தாரும் சேர்ந்துக்கிட்டு அவங்ககிட்ட எல்லா பணத்தையும் வாங்கிட்டு இவங்களுக்கு அவசரம்னு வர்றப்ப ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எல்லா பணமும் செலவாயிட்டுன்ட்டாங்க. இப்ப பாரு, ஒன்னையே எடுத்துக்கோ, நீ இருக்கிற ரூமை சுத்தி பாரு, ஒரு கட்டில் போட்டிருக்க, ஒரு கபோர்டு, அதுவும் சோத்துல அட்டாச்ட் ஆயிருக்கு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு கூலர் வைக்கிறதுக்கான இடம், இதை தவிர ஒரு சேர் வேணா போட்டுக்கலாம். மத்தபடி உன் ரூம் எவ்வளவு சின்னதா இருக்கு.
ஒரு தடவை ஃப்ரீயா இருக்கும்போது உன் மூத்தாறு ரூமை போய் மூடி இருக்க கண்ணை திறந்து நல்லா பாரு. உழைக்கிறது சொரன்றது ஒரு ஆளை, முழு வேலையும் நீ தான் பாக்குற. பணத்தை புடுங்கிறது, வீட்டுல பெஸ்டான ரூமு, பெஸ்டான டிவி, எது எது நல்லா இருக்கோ எல்லாம் உன் மூத்தாருக்கு தான் கிடைக்கி. இதுக்கப்புறமாவது உஷாரா இரு. நான் போயிட்டு வரேன்ப்பா.
அனு, என்ன ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லக்கா, சும்மா எப்பவும் மாதிரிதான் பேசிக்கிட்டு இருந்தோம். வாங்கக்கா உட்காருங்க.
இல்ல அனு, கொஞ்சம் வேலை இருக்கு. தம்பி வந்ததுலேருந்து நான் வரவே இல்லைல்ல, அதான் என்ன செய்றீங்கன்னு பார்த்துட்டு போகணும் வந்தேன். சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா?
இல்லக்கா, ஒண்ணு வேண்டாம், வயித்துல கொஞ்சம் கூட இடம் இல்ல.
சரி, அப்ப நீங்க ரெண்டே பேசிட்டு இருங்க, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
பாத்தியாக்கா, நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு ஒட்டு கேட்க வந்திருக்காங்க. கரெக்டா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்க வந்தாங்க. இப்ப மறுபடியும் என்ன பண்றீங்க, என்ன பேசுறீங்க, ஏதாவது வேணுமான்னு கேட்க வந்திருக்காங்க. வேணுமா வேணுமான்னு கேட்கறவங்க கையில எதுவும் எடுத்துட்டா வராம இருப்பாங்க. இதுக்கப்புறமாவது புரிஞ்சுக்கோ.
ரகுவுக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு ஆளை பத்தி தப்பு தப்பா பேசுறது. அவன் எப்பவுமே 100ல 2% கூட நல்லபடியா பேசவே மாட்டான். அவனுக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. அவனால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டான். எங்க அனுதான் மண்டைய குழப்பிட்டு உட்கார்ந்திருந்தா. இப்படியே நிறைய தடவை நடந்தது. தம்பி ரகு மறுபடி மறுபடி வந்து தன்னோட நாரதர் வேலையை நல்லாவே மூட்டி விட அனுவும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சா. அனு, என்ன பண்றமா?
ஒன்னும் இல்லக்கா, சும்மா தான் நின்னுக்கிட்டு இருக்கேன்.
அனு, இன்னைக்கு பாப்பாவோட ஸ்கூல்ல நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நிறைய சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு. நீ கொஞ்சம் சப்பாத்தி மட்டும் பண்ணிடுறியா?
அக்கா சப்பாத்தி நான் பண்ணிடுவேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இன்னைக்கு என் பையனுக்கும் ஹோம்ஒர்க் நிறைய இருக்கு, நானும் சொல்லி கொடுக்கணும்க்கா. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு குருமா எல்லாம் நான் வச்சுட்டேன்ல, சப்பாத்தி மட்டும் தானே, கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா?
சரிம்மா, பரவாயில்ல, இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். அனுக்கு என்னாச்சு? இதுக்கு முன்னாடி அவ இப்படி பேசினதே இல்லையே. சரி விடு, ஏதாவது டென்ஷன்ல இருந்திருப்பா. 2 மணி நேரத்திற்கு பிறகு. அனு, ஏ அனு, அனு, என்னன்னு தெரியல, காலைல தலை குளிச்சனா வெளியே போறேன்னு அவசரமா பின்னி போட்டேன். ஒரே தலை வலி, கொஞ்சம் அமுக்கி விடுறியாமா?
சரிங்க அத்தை, உட்காருங்க, அமைக்க விடுறேன். எப்படி இருக்கா அத்தை?
ஏ அம்மா, அப்படிதான் அப்படிதான், நல்லா அமுக்கு. எப்பா என்ன அமுக்கு அமுக்குற, ஆனா சுகமா இருக்கு.
இப்ப தலைவலி எப்படி இருக்குத்த?
தலைவலி பஞ்சா பறந்து போச்சு. உன் கையில ஏதோ மேஜிக் தான் இருக்கு போல. சரிம்மா, நான் வரேன்.
அத்தை ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
ஒன்னும் இல்ல அத்தை, என் சித்தப்பா பொண்ணு கல்யாணம் வருது. நல்ல கிராண்டா பண்றாங்க. அங்க போட்டுட்டு போற மாதிரி கிராண்டா சாரியே இல்லத்த. அதான் காஸ்ட்லியா ஒரு சாரி எடுக்கலாம்னு நினைச்சேன். அதான் கொஞ்சம் அமௌண்ட் கிடைச்சா நல்லா இருக்கும் அத்தை.
அனு, எவ்வளவு நல்ல சேலை வச்சிருக்க. இந்த ஃபங்க்ஷனுக்குன்னு சேலை எடுக்க முடியுமா? நாங்க சேர்த்து வச்சதெல்லாம் உன் கல்யாணம், உங்க மூத்தார் கல்யாணத்துக்கு செலவழிச்சிட்டோம். இன்னும் உங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளைங்க இருக்கு, அவங்க ஸ்கூல் போறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். உங்க கல்யாணத்துக்கு வாங்கின லோனே இன்னும் அடப்படலமா. தேவையில்லாத இந்த செலவால யோசிச்சு பாரு, எவ்வளவு தேவையான செலவெல்லாம் நடக்காம நின்று போயிடும்னு.
ரகு சரியா தான் சொல்லியிருக்கான். என் மாமியா கிளவி சரியான ஆளு. மூத்தவளுக்குன்னா உடனே எடுத்து எடுத்து கொடுக்கா, எனக்குன்னா கையில வச்சுக்க ரூபாயும் முந்தியில வச்சு முடிஞ்சுக்கிடுதா.
அனு, சாம்பார் வச்சு பொரியல் வச்சுட்டேன். சாதம் மட்டும் நீ வச்சிடுறியா? வச்சுட்டு அப்படியே கிச்சனையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிருமா.
அக்கா, நான் நேத்து தான் க்ளீன் பண்ணேன்.
ஆமாம்மா, நேற்று தான் க்ளீன் பண்ணேன். ஆனா மறுபடியும் இன்னைக்கு சமைச்சிருக்கோம், அங்க எங்கன்னு கொட்டி இருக்குல்ல, கொசு வந்துரும்மா, கொஞ்சம் க்ளீன் பண்ணிடு.
நேத்து தான் க்ளீன் பண்ணேன்னு சொல்றேன், மறுபடியும் க்ளீன் பண்ணிருன்னு ஆர்டர் போட்டு போறாங்க. எல்லாம் என் தலை விதி.
என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் நான் எடுத்து கொடுத்த சேலையை கெட்டாம இருக்கீங்க? போங்க, நான் எடுத்து கொடுத்த சேலையை கட்டிட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். ரெண்டு பேருக்கும் முதல்ல சேலை பிடிச்சிருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கத்த.
எத்த, எனக்கு மட்டும் ரோட்டு கடையில எடுத்துட்டு அக்காவுக்கு மட்டும் நல்ல பெரிய பெரிய கடையில போய் எடுத்தீங்களோ? என் சேலையை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. என் மூத்தவளா வந்தா விலை கூடுன சேலை, இளையவளா வந்தா ரோட்டு கடை சேலை, அப்படிதானே? எனக்கு சேலை வேண்டாம், உங்க ரூம்ல எடுத்து வச்சுட்டேன், போய் எடுத்துக்கோங்க.
அனு, என்ன பேசிட்டு இருக்க?
ஏங்க, நான் முதல்ல சொல்ல வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, எனக்கு ஒரு சேலை பிடிக்கலன்னா அந்த சேலையெல்லாம் என்னால கட்ட முடியாது. இவங்க கொடுத்தாங்கிறதுக்காக பிடிக்காம ஒரு சேலையை கட்டிட்டு நிக்கிறதுக்கு நான் என்ன அந்த ஜவுளி கடை பொம்மையா? நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன். எப்பவும் என்னை ஏமாளியாக்குறது. இருக்கிறதுலே கொலை என்ன குறைஞ்ச விலை சேலையா வாங்கி எனக்கு கொடுக்கறது, விலை கூடின விலை சேலையா மூத்தவங்களுக்கு கொடுக்கறது.
ஆனா என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஒரு மாமியார் வீட்டுல எப்படி பேசணும்னு தெரியாதா? உங்க அம்மா வீட்டுல இதை உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா? இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த வீட்டுல வச்சுக்காத. அதுக்கு எவ்வளவு நோஞ்சவள மாமியா இருப்பா, அந்த வீட்டுல போய் காட்டு. இது என் வீடு. ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் தான் வித்தியாசம் இருக்கும். கடை கடையா தேடி அலைஞ்சு வாங்கிட்டு வந்தா ரோட்டு கடை கடையில எல்லாம் வாங்கணும்னு சொல்றா. என்ன தைரியம் இவளுக்கு? இன்னைக்கு அணுவோட மாமியார் ரொம்பவே அணுவை திட்டிட்டாங்க. அணுவுக்கு தாங்க முடியாம தன் தம்பி ரகுவுக்கு ஃபோன் பண்றா. அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றா.
அக்கா, நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? உன்னை யார் அள வச்சாங்களோ அவங்கள அளவை, புரியுதா? அவங்க பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் எப்படி ஆட்டுறாங்க, அந்த மாதிரி நீயும் நடிக்க பழகிக்கோ, முட்டாளாவே இருக்காத.
எனக்கு முதல்ல தெரியும்க்கா, நான் சொன்னேன்ல உன் மாமியாரு சரியான தில்லாலங்கடின்னு. அதுக்கப்புறம் உன் மூத்தாரு அதை விட தில்லாலங்கடி. நீ இவங்களெல்லாம் தாண்டணும்னா இவங்களையும் சாப்பிடுற மாதிரி நடிக்கணும். அப்படியே நடி, நல்ல மருமோளா நடி. புருஷன்ட்ட போய் உன் மாமியாவையும் உன் ஓரக்கத்தையும் பத்தி தப்பு தப்பா சொல்லு. கிச்சனை ரெண்டு ஆக்குக்கா. எப்படி உன் மாமியா உன்னை திட்டிக்கிட்டு இருக்கும்போது உங்க மூத்தாரு கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்களே, அமைதியா இருந்திருப்பாங்களே.
ஆமாடா ரகு, கேட்டு ரசிச்சுக்கிட்டு நின்னாங்க.
அதைத்தான் சொல்றேன். அவங்க உன்னை எப்படி அடிக்கிறாங்களோ அதே மாதிரி டபுளா திருப்பி அடின்னு. அவங்க ஒன்று ரொம்ப வேலை வாங்கினாங்கன்னு வச்சுக்கோயேன், கிச்சனை ரெண்டாக்கிரு. அதுக்கப்புறம் என் மருமகனை அவங்ககிட்ட தள்ளியே வைக்கா, அதான் எல்லாத்துக்கும் நல்லது.
ஆமாடா, அத பண்ணு இத பண்ணுன்னு ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஆமாடா ரகு, என் பிள்ளை மேல உயிரே வச்சிருக்கேன். என் பிள்ளைய விட்டு என்னால இருக்க முடியாதுடா. நீ சொல்ற மாதிரியே செய்யறேன்.
அனு, என்னாச்சு உனக்கு? இன்னைக்கு நீ வீட்டை விட்டு வெளியே வரலனாங்க. கிச்சனுக்குள்ளேயும் போய் வேலை பார்க்கலையா, யார்கிட்டயும் எதுவும் பேசலையா, பெட்ரூம்ல உட்காந்து இன்னைக்கு சாப்பிட்டேன்னு சொல்றாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிற?
அவங்க சொல்றதை கேட்டு மட்டும் ஆடாதீங்க, நான் சொல்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. எனக்கு இன்னைக்கு உடம்பு முடியல, அதான் அங்க போய் எந்த வேலையும் பார்க்கல. ரூம்ல படுத்தே கிடந்தேன். சரி படுத்தே கிடந்தாலும் உடம்பு முடியாம போயிருமேன்னு கொஞ்சமா எடுத்துட்டு வந்து சாப்பிட்டேன்.
சரி, இதை அவங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே?
ஏங்க, எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லணுமான்னு கேக்குறேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என் மூஞ்ச பார்த்தா தெரியாது அவங்களுக்கு? உங்க அண்ணி வேற அதை பண்ணு இதை பண்ணு எனக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு சுத்தமா உடம்பு முடியலைங்க. அவங்க என்னன்னா அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இன்னும் கோவமா வருது. அத்தை கிட்ட போனா அவங்களும் உங்க அன்னைக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப நீங்களும் வந்து உங்க அன்னைக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க. எனக்குன்னு இங்க யாரு இருக்கா சொல்லுங்க? நான் மாடா மனுஷியா? நானும் மனுஷி தானே. எனக்கு உடம்புன்னு இருக்கு. அந்த உடம்புக்கு உடம்பு சரியில்லாம ஆகும்ல.
சாரி அனு, சாரி. நீ போய் ரெஸ்ட் எடு.
ஏமா, இப்ப புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சேன்லாமா, அது எல்லாம் நஷ்டமா போச்சு. பேங்க்ல வாங்கின கடனை அடைக்க சொல்றாங்கம்மா. இன்னும் ஒரு வாரத்துல அடைக்கணும். அடைக்கலைன்னா நான் ஜெயிலுக்கு தான் போகணும். என்ன செய்யனே தெரியலம்மா.
நீ கவலைப்படாதடா, அம்மா மேல ஆர்டி போட்டு வச்சிருக்கோம்ல, அந்த ரூபாயெல்லாம் எடுத்தாரேன், நீ அடைச்சிரு.
சாரிம்மா, என்னாலதான் உங்க ஆர்டி பணத்தெல்லாம் எடுக்க வேண்டியதா போகுது. என்ன மன்னிச்சிருமா.
என்ன பேசுற? உன்னை அப்படியே விட முடியுமா? சரி, நாளைக்கே எடுத்துட்டு வந்தாரேன், எல்லா பணத்தையும் அடைச்சிடு, சரியா?
பாத்தீங்களாங்க, என் தங்கச்சி கல்யாணத்துக்கு எனக்கு ஒரு சேலை வேணும்னு கேட்டேன். உங்க அம்மா எனக்கு அவ்வளோ அட்வைஸ், ஒரு பெரிய சொற்பொழிவே ஆத்திட்டாங்க. இன்னைக்கு உங்க அண்ணன் கேட்டோன்னே லட்சக்கணக்கில் பணத்தை எடுத்தாரேங்காங்க. இதைத்தான் நான் சொல்றேன். உங்க அண்ணன் உங்க அன்னிக்குன்னா உங்க அம்மாவுக்கு உருகிரும். செத்து கிடந்தா கூட போனமா இருந்தாலும் எஞ்சி வந்துருவாங்க. ஆனா உங்களுக்குன்னா 5 நயா பைசா இழக்க மாட்டாங்க. புரியுதா இந்த வீட்டுல உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு?
பாருங்க அத்தை, இன்னைக்கும் அனு இங்க சாப்பிட வரல, அவ ரூம்ல தான் சாப்பிட்றா.
அத்தை, இன்னையிலேருந்து நான் தனியா சமைச்சுக்கிறேன்.
என்னாச்சு அனு? நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா? உன் மனசு ஏதாவது கஷ்டப்படுத்தி இருக்கோமா? எதுனா மனசு விட்டு பேசு. நீ விடமா, இவ தனியா பொங்கட்டும். எத்தனை நாளைக்கு அப்படி எனத்தை பொங்கி கிழிக்கிறான்னு நானும் பாக்குறேன். ஆடுற மாட்டை ஆடி கிறக்கணும், பாடுற மாட்டை பாடி கிறக்கணும். விடு, என்னமோ ஒளிதா.
ஏங்க, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, உங்க அண்ணி உங்க அம்மா உங்க அண்ணன் எல்லாம் ஒரு டீமு. இந்த வீட்டில் நான் தனியா இருக்கேன். இருந்தாலும் உங்களை நான் பார்த்துக்கணும்ல, அதான் தனியா சமைக்க போறேன்னு சொல்லிட்டேன். அவங்க நம்மளை விரட்டுறதுக்கு முன்னாடி நம்ம தனியா இருக்கிறது தான் நமக்கு மரியாதை. ஏதாவது உங்கள்கிட்ட வந்து உங்க அம்மா சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு, இருக்கிற உங்க சப்போர்ட்டையும் என்கிட்ட பிரிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. நீங்க எனக்கு சப்போர்ட்டா நிப்பீங்கல்ல?
அனு, கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். யார் இருக்காங்களோ இல்லையோ, கடைசி வரைக்கும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
மறுநாள் ரகு ரகுவோட ஒய்ஃபை கூட்டிட்டு தான் அக்கா வீட்டுக்கு வந்தான்.
பரவாயில்லையே, நான் நினைச்ச மாதிரி வீடு ரெண்டாயிடுச்சு போல.
ஏன் ரகு இப்படி பண்றீங்க? இந்த வீடு பிரிஞ்சிருக்கிறதுல உங்களுக்கு என்ன லாபம்?
எத்தனை தடவை சொல்றது, உன் வாயை மூடிட்டு இரு. உன்கிட்ட யாரும் வந்து எந்த அபிப்பிராயமும் கேட்கல. கேட்டா மட்டும் வாயை தர, வேற எதுக்கா திறந்தேன்னு வை, அதுக்கப்புறம் இருக்கு. வாக்கா, இங்க எல்லாம் மாறிடுச்சு போல. உன் ரூம்ல பெரிய டிவி இருக்கு.
ஆமாடா, நீ கவனிச்சியா? இன்னைக்கு என் புருஷனும் மூத்தாரும் தனித்தனியா தான் வேலைக்கு போறாங்க. எப்பவோ அண்ணனும் தம்பியும் ஒரே கார்ல தான் போவாங்க. இப்ப ரெண்டு பேரும் தனித்தனியா தான் போறாங்க.
2 நாட்கள் கழித்து.
ஏம்மா, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமாமா? நானும் தம்பியும் நகமும் சதையுமா இருந்தோம். என்கிட்ட சரியா பேச கூட மாட்டேங்கிறாமா. முந்திலாம் போறப்ப கார்ல அரட்டை அடிச்சுட்டே போவோம். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து அவனை என் பையன் மாதிரி வளர்த்து வளர்த்து என்னால் இப்போ அவன்கிட்ட பேசாம இருக்க முடியலம்மா.
என்னடா பண்றது, சின்னவன் சின்னவன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு அவன் சொன்னாதானே தெரியும். எதையுமே சொல்ல மாட்டேங்கான். அவன் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் கேட்கான். என்ன செய்ய, ஒரு வயசுக்கு மேல நல்லது கெட்டது அவங்க அவங்களுக்கு புரிஞ்சாதானே நல்லது.
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? என் அம்மாவும் என் அண்ணனும் அழுதுகிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவு கெட்டவனா நடந்துகிட்டேன். என் பொண்டாட்டி சொன்னானா என் மூளை எங்க போச்சு? நான் பண்றது சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்க கூடாத வயசுலயா இருக்கேன். 7 கழுத வயசாகுது. பொண்டாட்டி என்ன சொன்னாலும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமிலாம் போட்டிருக்கேன். ச்சே, எங்க வீட்டுல இருக்கிறவங்கள நான் எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன்.
ஆ ரகு, எல்லாமே நீ சொன்ன மாதிரிதான்டா நடக்கு. அடுப்பை ரெண்டா ஆக்கிட்டேன். சாப்பிட்றது அவரவர் ரூம்ல தான் அவரவர் இப்போ சாப்பிட்றோம். என் பிள்ளையையும் அவங்க பெரியப்பா பையன் கூட விளையாட முடியாத அளவுக்கு ஆக்கிட்டேன். அண்ணனும் தம்பி தனித்தனியா தான் போறாங்க. ஆக மொத்தம் நான் ஃப்ரீயா இருக்கேன்டா. யார் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா, தனி காட்டு ராஜாவா இப்பதான் நிம்மதியா மூச்சுட முடியுது.
என்ன நடக்குதுங்க?
அது வந்துங்க, அது அது
உன் தம்பி கிட்ட ஏதோ உளறிக்கிட்டு இருந்தியே, அப்படி என்ன உளறிக்கிட்டு இருந்த? இதுக்கு என்ன அர்த்தம்னா நீயும் உன் தம்பியும் பிளான் பண்ணி என்கிட்ட நாடகம் ஆடி இருக்க. உன் நாடகத்தை நம்பி சொந்த அம்மா அண்ணன் கூடயே நான் சண்டை போட்டு ஏதோ எதிரிய பாக்குற மாதிரி அவங்கள பார்த்திருக்கேன். எங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே சுக்கு நூறா உடைச்சிருக்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல உனக்கு ஒரு நிமிஷம் கூட இடம் கிடையாது. என் பையனையும் இந்த வீட்லயே விட்டுட்டு நீ வெளியே கிளம்பு. Get out. இதெல்லாம் உன் தம்பி சொல்லிதானே செஞ்ச நீ?
இல்லைங்க, அவன் என்ன நடக்கும் அதை தான் சொன்னான். தப்பா எதுவும் சொல்லலைங்க.
அவன் தான் சின்ன பையன், தெரியாம பண்றான்னா உனக்கு 7 கழுத வயசாகுது, அவன் தப்பா சொல்லலைங்கிற என் கண்ணு முன்னாடி நிக்காத. உன் தம்பி பேச்சு கேட்டு என் குடும்பத்தை சுக்கு நூறா உடைச்சிட்டல. என்னால நம்பவே முடியல அனு, இதை நீ பண்ணிருப்பேன்னு. நான் உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன். உனக்கு எனக்கு இன்னும் எந்த சம்மந்தம் இல்லை. என் வீட்டை விட்டு கிளம்பு.
அங்க வந்த எல்லார்கிட்டையும் சிவா அனு பண்ண எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்றான். எல்லார்கிட்டையும் மன்னிப்பும் கேட்கறான். இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் கூட அனுவோட மாமியார் அனுவோட ஒருக்கத்தின்னு அனுவுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. விடு சிவா, இந்த சின்ன விஷயத்துக்கு யாராவது டைவர்ஸ் பண்ணுவாங்களா? அது இதுன்னு கத்தி குடும்பத்தை பிரிக்க பார்க்காத, ஒத்துமையா வாழுங்க. ஆமா குழந்தா, நானும் அவகிட்ட எப்ப பார்த்தாலும் வேலை சொல்லியிருக்க கூடாது. அது ஆக்சுவலா என்னன்னா, ஒருத்தங்க தானா வேலை செய்யறதை விட இன்னொருத்தங்க அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லும்போது கொஞ்சம் கோவம் வரதான் செய்யும். நான் எங்க வீட்டில் என் தங்கச்சிட்டு சொல்ற மாதிரி சொல்லிட்டேன். சரி, நான் இனிமே வேணா அப்படி சொல்லாம இருந்துக்கிறேன்.
அணுவுக்கு பொறுமையா எடுத்து சொல்லுடா, அவ புரிஞ்சுப்பா.
சரிம்மா, நான் இவளை மன்னிக்கிறேன். ஆனா இதுக்கப்புறம் இவ தம்பி கிட்ட இவ பேசவே கூடாது.
அது எப்படிடா பேசாம இருக்க முடியும்? கூட பிறந்த தம்பி அப்படி விட்டுற முடியுமா என்ன? அவனும் சின்ன பையன் தானே, தெரியாம பண்ணிருப்பான். விடுங்க விடுங்க, இது ஒரு பேச்சா பேசாதீங்க.
என்ன மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். சாரி.
சரி சரி, ஓவரா சீன் போடாத. இந்த பொம்பளைங்களே இப்படிதான், ஒண்ணு காலில் விழறது, இல்லைன்னா காலை வாடுறது. எழுந்துரு எழுந்துரு.
எல்லாரும் என்ன உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க உங்களுக்கு நிறைய கதைகளோட நாளைக்கு வந்து பார்க்குறோம்.